நேர்களே, இன்னொரு ஒரு மனநோய் பசி. பசியும் ஒரு மனநோய். ஒரு மனிதன், எனக்கு தெரிஞ்ச பல பேரில் ரெண்டு மூணு பேர் நான் பார்த்துருக்கேன். பல லட்சம் பேரில் ரெண்டு மூணு கேஸ் இந்த மாதிரி இருக்குது. ஒரு நாளில் கிட்டத்தட்ட இருபது வாட்டி சாப்பிடுவார்கள். நான் நாலு இட்லி சாப்பிட்டா அவங்க முப்பது இட்லியை சாப்பிடுவாங்க. சார், நான் சொல்கிறது உங்களுக்கு வேணும்னா ஆளை கூப்பிட்டு காட்டுறேன். ரொட்டியை சாப்பிட்டா இருபத்தஞ்சி ரொட்டியை சாப்பிடுவார்கள். ஒரு கிலோ ரசகுல்லாவை சாப்பிடுவார்கள். அதுக்கப்புறம் ரெண்டு ஹவர் மூணு ஹவர் கொடுத்துட்டு, பையா பசி எடுக்குது, தோசையை சாப்பிடலாமா? நம்ம ஒரு தோசை சாப்பிட்டா போதும். அவங்களுக்கு வந்து நாலு தோசை, ரெண்டு வடை, சட்னி, சாம்பார், அதுக்கப்புறம் காஃபி ஒரு கிளாஸ். நம்ம ஒரு கிளாஸில் ரெண்டு பேரும், அவர் ரெண்டு காஃபி சாப்பிடுவார். டீ வந்தால் பெரிய கிளாஸ் டீ வேணும் அவருக்கு. ஆனாலும் பசி அடங்கவில்லை. இதுக்கு என்ன காரணம்? வீட்டில் இருக்கிற டப்பாவை தேடிக்கொண்டே இருப்பார்கள். பசி பசி பசி. ஒரு மனிதன் ஜாதகத்தில் செவ்வாய் பலஹீனமாக இருந்தால், அதாவது நீச்சமாக இருந்தால் அல்லது துலா ராசி இருந்தால், அந்த ஜாதகத்தில் சந்திரன் பன்னெண்டாம் பாவத்தில் இருந்தால், செவ்வாய் எங்க இருக்கு அது விடுங்க, பன்னெண்டுல சந்திரன் இருந்தால், அந்த ஜாதகத்துல செவ்வாய் நீச்சமாக இருந்தால், இவர்களுக்கு சுக்கிரன் நாலாம் பாவத்துல கேத்துவுடன் இருந்தால் இவர்களுக்கு அகங்காரம் அதிகமாக இருக்கும். நான் பலானா உடைய பையன், பலானா குடும்பத்தில் சேர்ந்தவன், நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன், எனக்கு இதுதான் வேணும். இவர்களுடைய அடி வயிற்றில் சூடு அதிகமாக இருக்கும். அடி வயிற்றில் சூடு அதிகமாக இருந்தால் இவர்கள் அதிகமாக சாப்பிடுவார்கள். ஒரு லக்னாதிபதி ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி எட்டாம் பாவத்தில் இருந்தால், லக்னத்துக்கு அதிபதி ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி ஏழாம் பாவத்துக்கு அதிபதி ஒம்போதில் அல்லது பன்னெண்டில் இருந்தால் இவர்களும் அதிகமாக சாப்பிடுவார்கள். லக்னாதிபதி புதனாக இருந்து சந்திரன் சுய வீட்டில் அல்லது உச்சமாக இருந்தால், அதாவது ரிஷப ராசி அல்லது கடக ராசியாக இருந்தால், இவர்கள் டேஸ்டுடன் நல்ல சாப்பாடை சாப்பிடுவார்கள்.
இந்த உணவுக்கு பல ஆயிரம் காரணங்கள் உள்ளன. இன்னொரு காரணத்தை சொல்கிறேன். அதாவது வீட்டில் பழைய பொருள்களுடைய குடம் வடக்கு திசையில் ஸ்டோரேஜாக இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் அதிகமாக சாப்பிடுவார். பூரா நாள் சாப்பாடு உடைய பஞ்சாயத்து தான் இருக்கும் வீட்டில். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதை வாங்கிட்டு வரலாமா, அதை சாப்பிடலாமா, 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 சாப்பிடலாமா. ஏனென்றால் இந்த ஸ்டோரேஜ் வந்து சனி. இவங்க வீட்டில் பிரதான மனிதனுக்கு ஆறாம் பாவத்தில் சனி இருக்கும். ஆறாம் பாவத்தில் சனி இருந்தால் வீட்டில் ஸ்டோரேஜ் வடக்கு திசையின் மத்திய பகுதி அல்லது வடகிழக்கில் இருக்கும். இவங்க வீட்டில் பசி எல்லோருக்கும் அதிகமாக இருக்கும். இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, மன நிம்மதியுடன் எப்படி வாழ்றது பாருங்க. கண்ட்ரோல் என்று சொல்லும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு ஜெயினுக்கு ஆறு மணிக்கெல்லாம் அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றாங்க. இப்போ இருக்க பசங்க ஒம்பது மணி வரைக்கும் சாப்பிட்றாங்க. ஆனால் ஏழு மணி முடிஞ்சால் ஏழரை மணிக்கு அப்புறம் சாப்பாடு சாப்பிடக்கூடாது. ஃபஸ்ட்டு நைட்டில் ஸ்கைட்டி ரொம்ப ஸ்பைசியான சாப்பாடு சாப்பிடக்கூடாது. தினமும் காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னே ஏந்திருக்கணும். படுக்கும் பொழுது நம்முடைய தலை மேற்கில் இருக்கணும். ஏன்னா மேற்கில் இருந்தால் இவன் காலைல சீக்கிரம் ஏந்திருப்பான், சிந்தனை இருக்கும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. அப்பொழுது பசி கம்மியாக எடுக்கும். சோம்பேறிகளுக்கு அதிகமாக பசி எடுக்கும். மேற்கில் தலை வச்சா சிந்தனை அதிகமாக, சிந்தனை அதிகமாக இருந்தால் பிரச்சனை குறையும் என்று சொல்வது. மேற்கில் தலை இருக்க வேண்டும். தினமும் பகவான் சூரியனை கும்பிட வேண்டும். சூரியனை கும்பிட்ட பிற்பாடு பகவான் விநாயகரும் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும், பூஜை செய்ய வேண்டும், நமசிவாய நாம ஜபம் செய்ய வேண்டும். ஓம் யூஸ் பண்ணாதீங்க, நமசிவாய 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 நாம ஜபம் யூஸ் பண்ணினே இருந்து லைட் கலர் துணி நம்ம அடைஞ்சு அணியணும். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை நாளாக நாளாக குறைஞ்சி நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.